ஓம் ஹர நம பார்வதி பததே ஹர மகாதேவா. அன்பார்ந்த சிவனை செல்வர்களுக்கு இனிய வணக்கங்கள். திருவாரூர் மாவட்டம் திருச்சிறுகுடி அப்படிங்கிற க்ஷேத்திரத்தை பற்றி இன்னைக்கு பார்க்க போகிறோம். திரு சிறுகுடி இத்தலம் திருவாரூர் மாவட்டம் குடவாசல் அரு வட்டம் திருப்பாம்புரம் திருவீழிமேலை க்ஷேத்திரங்களுக்கு நடுவிலே அமைந்துள்ள ஒரு அழகிய சிற்றூராகும். திருஞான சம்பந்தரால பாடல் பெற்ற ஸ்தலம். சுவாமி பேரு மங்களநாதர், அம்பாள் பேரு மங்களாம்பிகை, குளம் மங்கள தீர்த்தம், விநாயகர் மங்கள விநாயகர், சுப்பிரமணியர் மங்கள சுப்பிரமணியர். இங்க இருக்கிற சுவாமி எல்லாமே மங்களத்தை கொடுக்கக்கூடிய நித்திய மங்கள க்ஷேத்திரமாக விளங்கக்கூடிய தலம்தான் இந்த திருச்சிறுகுடி அப்படிங்கிற க்ஷேத்திரம். சுவாமிக்கு சூக்ஷ்மபுரீஸ்வரர் அப்படின்னு ஒரு பேரு. சூக்ஷ்மம்னா ஜீவாத்மாவுக்கு தெரியாத விஷயங்களை எல்லாம் தெரிந்து வைத்திருப்பவர், எதெல்லாம் மனிதனுக்கு விடை தெரிய காண முடியாதோ அதையெல்லாம் அறிந்து வைத்திருப்பவர் அப்படின்னு அர்த்தம். இந்த பேர் வேற எந்த ஊர்லேயும் கிடையாது, இங்கே மட்டுமே உள்ள சிறப்பு பெயர் சூக்ஷ்மபுரீஸ்வரர் அப்படிங்கிற அந்த சுவாமிக்கு பேர். சுவாமி வந்து சுயம்பு, பார்வதியினால பிடித்து வழிபடப்பட்டவர். சிறு பிடி, அதுதான் சிறு குடி. இங்கே சிவனுக்கு எப்போதும் அபிஷேகமே கிடையாது, மேலே கவசத்தினால் மூடப்பட்டே இருக்கும். பார்வதியினுடைய கைரேகை தழும்புகள் இன்றளவும் சுவாமி மேலே காணப்படுவதால் மேலே கவசத்தினால் கவசம் சார்த்தப்பட்டு பாதுகாக்கப்படுகிறது.
அமாவாசை நாட்களில் தைல காப்பு மட்டுமே இங்கே சாத்தப்படும். மகா சிவராத்திரி அன்னைக்கு இரவு முழுவதும் கவசம் நீக்கி தரிசனம் பார்க்கலாம். மற்ற நேரங்களில் எப்போதும் கவசம் சாத்தப்பட்டே இருக்கும். ஜாதகத்தில் ஜாதகம் எழுதும்போது பதவி பூர்வ புண்ணியானாம் ஜனனீம் ஜென்ம சௌக்கியானாம் அப்படின்னு ஒரு ரெண்டு வரி எழுதிட்டு தான் ஜோதிடர்கள் ஜாதகத்தையே கணிப்பது வழக்கம். இந்த பதவி அப்படிங்கிற வார்த்தை ஜீவாத்மாவுக்கு ரொம்ப முக்கியமான வார்த்தை. பதவி அப்படின்னா என்ன நினைக்கிறோம்? நம்ம வேலைக்கு போகிறது, சம்பாதிக்கிறது அப்படின்னு நினைக்கிறோம். அப்படி நமக்கு சொல்லலை. பதவி அப்படின்னா பொறுப்பு அப்படிங்கிற அர்த்தத்தை சொல்லுது. கடமை, பொறுப்பு. இங்கிலீஷில் சொல்லணும்னா டியூட்டி, ரெஸ்பான்சிபிலிட்டி அப்படின்னு சொல்லக்கூடியதுதான் பதவியுடைய பொருத்தமான பதில். அப்போ ஒவ்வொரு தனி மனிதனுக்கும் இரண்டு பதவிகளை நம்முடைய சாஸ்திரங்கள் எடுத்துரைக்கிறது. ஒன்று குடும்பம் சார்ந்த உறவுகள். அப்பா என்பது ஒரு பதவி, கணவன் என்பது ஒரு பதவி, அம்மா என்பது ஒரு பதவி. இப்படி உறவு முறைகள் எல்லாம் ஒரு பதவி. அதே மனிதன் சமுதாயத்துக்கு வரும்பொழுது வேலை, தொழில், அந்தஸ்து, கௌரவம் இது ஒரு பதவி. இந்த இரண்டு பதவிகளையும் தான் நம்ம சமுதாயம் அங்கீகரிக்கிறது, சாஸ்திரமும் அங்கீகரிக்கிறது. இல்லறமல்லது நல்லறமன்று அப்படின்னு நமக்கு சொல்லியிருக்காங்க. அப்போ குடும்பத்தோடு வாழ்கிற வாழ்க்கையும் குடும்பத்துக்காக சம்பாதிக்கிற வாழ்க்கையும் ரெண்டையும் பேலன்ஸ் பண்ணக்கூடியது தான் நம்மளுடைய இந்து மத சம்பிரதாயம். அப்போ இந்த இரண்டு பதவிகளையும் தரக்கூடிய தலம் தான் இந்த தலம். நம்மளுடைய பித்திருக்காரகன் அப்படின்னு சொல்லக்கூடிய நம்மளுடைய குடும்ப உறவுகளை சொல்லக்கூடிய கிரகம் சூரியன். அந்த சூரியன் வழிபட்ட தலம் இந்த தலம். பஞ்சபாஸ்கர ஸ்தலங்களிலே இதுவும் ஒன்று. அதனாலேயே சூரியன் வழிபட்ட ஸ்தலம் ஒரு கிரகம். இரண்டாவது அங்காரகன் வழிபட்ட ஸ்தலம். அங்காரகன் என்பவன் பாவியாகவும் நெகட்டிவ் ரோலில் தான் ஜாதகத்தில் ஜோதிடர்களால் குறிப்பிடப்படுகிறது. அந்த ஜோதிடர் வந்து நல்லவனா செவ்வாயை சொல்லவே இல்லை. இந்த ஊரில் செவ்வாய் வந்து பூஜித்து மங்களன்கிற சுபத்தன்மை பெற்ற தலம் இந்த தலம். மங்களம் என்பதால் சுபத்தை கொடுக்கக்கூடியவர் என்ற ஒரு பொருள். ஜாதகத்தில் வந்து முடக்கு என்ற ஒரு வார்த்தையை பயன்படுத்துவாங்க. முடக்குன்னா செவ்வாய் வந்து நல்ல விஷயங்களை செய்ய விடாமல் தடுக்கக்கூடியவர். இந்த இடத்துல செவ்வாய் நல்லவராக இருந்து வாழ்க்கைக்கு தேவையான, சமுதாயத்திற்கு தேவையான அரசியல் அந்தஸ்து, கௌரவம், மரியாதை, புகழ் இது எல்லாத்தையும் கொடுக்கக்கூடியவராக செவ்வாய் இருக்கிறார். அரசியலுக்கு செவ்வாய் தான் முக்கியமானவர். தொழில் எல்லாத்தையும் கொடுக்கக்கூடியவர் செவ்வாய். தைரிய வீரிய ஸ்தானாதிபதி அப்படின்னு சொல்கிறோம். ஜாதகத்தில் செவ்வாய் கெட்டால் ருண ரோக சத்ரு ஸ்தானாதிபதி அப்படின்னு சொல்கிறோம். இதுக்கெல்லாம் என்ன அர்த்தம்னு நீங்கள் உங்கள் குடும்ப ஜோசியரை கேட்டால் விளக்கமாக சொல்லுவாங்க. ருணம் என்றால் கடன், ரோகம் என்றால் நோய், சத்துரு என்றால் எதிரி. இந்த செவ்வாய் தான் இந்த மூன்றையும் திருப்பி அவர் நமக்கு கொடுக்குறார். அவரே நல்லவராக இருந்தால் தைரியத்தையும் வீரியத்தையும் சமுதாயத்தில் மதிப்பு அந்தஸ்து புகழையும் கொடுப்பார். ஆக இந்த ரெண்டுக்கும் காரணமாக இருக்கக்கூடியவர் செவ்வாய். அந்த செவ்வாய் இந்த ஊரில் பூஜித்து மங்களன் என சுபத்தன்மை பெற்றதுனால இங்கே இருக்கிற செவ்வாய் மங்கள செவ்வாயாக இருக்கார். அப்போ இந்த செவ்வாயும் சூரியனும் வழிபட்டத்தினால தான் இது பதவி தரும் தலம் அப்படின்னு சொல்கிறோம். இங்கே வந்து வழிபடுபவர்களுக்கு வாழ்க்கைக்கு தேவையான அனைத்து பதவிகளும் கிடைக்கும். வீடு, வாகனம், நிலம், அரசியல், தொழில், கல்வி மேன்மை, இது எல்லாமே கொடுக்கக்கூடியவர் இங்கே செவ்வாயாக இருக்கிறார். ஆனால் இதை பற்றி தெரிந்து வைத்திருப்பவர் எல்லாம் வல்ல பரமேஸ்வரனான சூக்ஷ்மபுரீஸ்வரர் அப்படிங்கிற சிவபெருமானாவார். அதனால் இங்கே வந்து தரிசனம் பண்ணுறவங்களுக்கு வாழ்வை எல்லா பதவிகளும் கிடைக்கும். மேலும் இந்த ஆலயத்துடைய தெற்கு பிராகாரத்தில் ஒரு சதுர வடிவத்திலான ஒரு கல்வெட்டு ஒன்று காணப்படுகிறது. தொல்லியல் துறையில் அது வந்து அறியப்பட்டு இன்னும் அது அதை பற்றின ஆராய்ச்சிகள்லாம் போயிட்டுருக்கு. அது தமிழ் எண்களால் வடிவமைக்கப்பட்டது. அது பதினாறாம் நூற்றாண்டு, பதினேழாம் நூற்றாண்டு இப்படி வந்து ஆராய்ச்சிக்கு போயிட்டுருக்கு. அதை பற்றின நிறையா கட்டுரைகளும் நிறையா வந்திருக்கு. அது என்ன அப்படின்னு சொன்னால் பதவிக்கான எந்திரம் என அறியப்படுகிறது. இங்கே வந்து அதில் கை வச்சு வேண்டவங்களுக்கு தேவையான பதவிகள். இந்த பதவிங்கிற வார்த்தை ஆளுக்காள் வித்தியாசப்படும். குழந்தைக்கு ஒரு பதவி தேவைப்படும், அப்பாவுக்கு ஒரு பதவி தேவைப்படும், அம்மாவுக்கு ஒரு பதவி தேவைப்படும். பதவி என்பது ஒரு சொல், ஆனால் அதோடைய பலன்கள் வந்து வேற வேற. இங்கே வந்து என்ன வேண்டுமோ அந்த பதவிகள் எல்லாம் கிடைக்கும். அரசியலில் உயர்ந்த அந்தஸ்து கிடைக்கும், சமுதாயத்தில் மதிப்பு மரியாதை கிடைக்கும் அப்படின்னு நம்பிக்கை. அதனால எல்லாரும் வந்து இங்கே வந்து வணங்குறாங்க. இந்த வணங்கிட்டு போகிறவங்களுக்கு எல்லா பதவிகளும் கிடைக்கும் என்பது அனுபவத்திலையும் இருக்குது. டிரான்ஸ்ஃபர் வேணுங்கிறவங்க வந்து வேண்டிக்கிறாங்க, ப்ரமோஷன் வேணுங்கிறவங்க, தடைப்பட்ட விஷயங்கள் எதுவோ அதையெல்லாம் வந்து இங்கே வேண்டிக்கிறவங்களுக்கு நல்ல விஷயங்கள் நடக்கும் என்பது இங்கே கண்கூடாக நம்ம பார்த்துட்டு இருக்கோம். இந்த தலம் மூர்த்தி, தலம், தீர்த்தம், விருட்சம் நாலு வகை சிறப்பு பெற்றது. மூர்த்தி என்பது இங்கே சுயம்பு மூர்த்தி, சந்தோஷ ஆலிங்கன மூர்த்தி அப்படின்னு பேர். இங்கே இருக்கிற உற்சவர் வந்து ஆலிங்கன பாவம், பார்வதியை அனைத்த பாவத்தில் இருக்கிறார். கணவன் மனைவி ஒற்றுமையை கொடுக்கக்கூடிய தலம். இரண்டாம் பாவம், ஜாதகத்தில் இரண்டாம் பாவம் கேட்டால் இங்கே வந்து வழிபடுபவர்களுக்கு குடும்பமானது கிடைக்கும், குடும்ப பதவியானது அமைத்து கொடுப்பதாக இருக்குது. அதனால் இங்கே இருக்கிற மூர்த்திக்கு சந்தோஷ ஆலிங்கன மூர்த்தின்னு பேர். தலம் திருஞான சம்பந்தரால் பாடல் பெற்ற தலம். தீர்த்தம் மங்கள தீர்த்தம். விருட்சம் வந்து வில்வ மரம். பார்வதியே சிவபெருமானை வில்வ மரத்தடியில மணலால் பிடித்து வைத்ததாக தான் இங்கே வழிபட்டதாக தான் வரலாறு. அதனால் இங்கே வந்து தலமரம் வந்து வில்வம். ஆக நான்கு வகை சிறப்பும் பெற்ற ஊர் தான் இந்த திருச்செருகுடி அப்படிங்கிற அழகிய கிராமம். இதுக்கு நேரடியான பேருந்து வசதிகள் கிடையாது. ஒன்று கும்பகோணத்திலிருந்து பூந்தோட்டம் மார்க்கத்தில் கடகம்பாடி தென்கரை அப்படிங்கிற ஒரு சின்ன ஊரில் இறங்கி அங்கேருந்து ஆட்டோ மூலமாக இல்லை தனியார் வாகனம் மூலமாக வரலாம். கும்பகோணத்திலிருந்து காரைக்கால் மார்க்கம் திருநாகேஸ்வரம் வழியாக வரும்போது ஸ்ரீகண்டபுரம், மாந்தை, கற்கத்தி போன்ற சின்ன சின்ன ஊர்களில் இறங்கி அங்கிருந்து ஆட்டோவோ இல்லை தனியார் வாகனமோ தான் வரலாம். நேரடியான பேருந்து போக்குவரத்து இல்லாத ஒரு சிறிய குக்கிராமம் தான் இந்த திருச்சிறுகுடி அப்படிங்கிற க்ஷேத்திரம். இந்த கோவிலானது காலை ஏழு மணி முதல் பன்னிரெண்டு மணி வரையிலும், மாலை நான்கு மணி முதல் இரவு எட்டு மணி வரையிலும் வழிபாட்டுக்காக திறந்திருக்கும். ஒன்பது செவ்வாய்க்கிழமை வந்து வழிபடுபவர்களுக்கு வாழ்வில் எல்லா வாழ வளங்களும் கிடைக்கும் என்பது இங்கே அனுபவத்தில் உண்மை. செவ்வாய்கிட்ட வந்து எலுமிச்சம்பழத்தை வச்சு பிரார்த்தனை பண்ணிக்கிட்டு நீங்கள் போய் வேண்டிக்கிட்டீங்கன்னா வேண்டிய காரியங்கள் எல்லாம் நடக்கும். அதே மாதிரி இந்த எந்திரத்தை வந்து நாற்பத்தோரு நாட்கள் வந்து நாற்பத்தோரு தடவை வந்து எழுதுகிறவங்களுக்கு காரிய சித்தி ஆகுது என்பதெல்லாம் மக்களுடைய அனுபவத்தில் சொல்லக்கூடிய வார்த்தைகள். இங்கே ஆலயம் வந்திருந்து தரிசிப்பவர்களுக்கு வாழ்வில் எல்லா நலமும் வளமும் கூடும் என்பது கண்கூடான உண்மை. அனைத்து விசேஷங்களும் இங்கே நடக்கும். சிவராத்திரி, நவராத்திரி, கந்தசஷ்டி எல்லா விசேஷங்களும் பொதுவாக எல்லா சிவாலயத்தில் என்ன உண்டோ அந்த அத்தனை விசேஷங்களும் இங்கே நடக்கும். குறிப்பாக செவ்வாய்க்கிழமை ரொம்ப விசேஷம். மாசி மாதத்தில் வர மாசி செவ்வாய் ரொம்ப சிறப்பு. பங்குனி உத்தரத்தில் இந்த சந்தோஷ ஆலிங்கன மூர்த்திக்கு திருக்கல்யாண விபமானது நடைபெறும். அன்றைய தினம்தான் நீங்கள் அந்த சுவாமியை பார்க்க முடியும். ஆலிங்கன மூர்த்தி, மனைவி மனைவியை தழுவிய நாயகர் அப்படின்னு சொல்கிறோம். இது ரொம்ப விசேஷமான இந்த கோயிலுடைய மூர்த்தி. அவரையும் தரிசனம் பண்ணலாம். கிரகங்களிலே வந்து சூரியனும் செவ்வாயும் வழிபட்ட சிவபெருமான், பறவைகளிலே கருடன் வழிபட்ட சிவபெருமான், விஸ்வாமித்திர மகரிஷி தபஸ் பண்ண ஊர் இந்த ஊர். விஸ்வாமித்திர மகரிஷி பூஜை பண்ண லிங்கம் இந்த லிங்கம். அதே போல கந்தர்வர்கள் பூஜை பண்ண இத்தனை சிறப்புகளால் பூஜிக்கப்பட்டவர் தான் இங்கே இருக்கிற சூக்ஷ்மபுரீஸ்வரர் அப்படிங்கிற சிவபெருமான். இங்கே அம்பாளுடைய இடது பக்கத்தில் நவகிரக சன்னதி இருக்கு. மண்டபத்தில் அம்பாளுடைய இடது பக்கத்திலேயே நவகிரகம் எப்போதும் அம்பாளுடைய பக்கத்தில் இருக்கிறது இந்த கோயிலுடைய விசேஷம். நீங்கள் எல்லோரும் ஆலயம் வந்திருந்து இறைவனை தரிசித்து வாழ்வு வளம் பெற வேணுமாய் கேட்டுக்கொள்கிறேன். ஹர நம பார்வதி பதரே, ஹர மகாதேவா. இது வந்து தொல்லியல் துறையால் அறியப்பட்ட எந்திரம். தமிழ் எண்களால் வடிவமைக்கப்பட்டது. இது எப்படி கூட்டினாலும் நாற்பதுக்கு நாற்பது, குறுக்கால கூட்டினாலும் நெடுக்கால கூட்டினாலும் இது வந்து பதினாறாம் நூற்றாண்டு பதினேழாம் நூற்றாண்டை சேர்ந்த ஒரு கல்வெட்டு எந்திரம். இதில் வந்து கை வச்சு பிரார்த்தனை பண்ணுறவங்களுக்கு இது ஸ்கேனராக வேலை செய்யுது அப்படின்னு சொல்கிறாங்க. இது அனுபவத்தில் தான் பார்க்க முடியும். அதனால் இதில் வந்து கை வச்சு வேண்டுறவங்களுக்கு பதவிகள், பதவி உயர்வுகள் இதெல்லாம் கிடைக்கக்கூடிய தலமாக இங்கே இருக்குது. இதுதான் இந்த எந்திரம் தான் இங்கே விசேஷம்.
திருச்சிற்றம்பலம். விடமலி மதிலணி சிறுகுடி மேவிய படமலி அறவுடை ஈரே. படமலி அறவுடை ஈருமை பணிபவர் அடைவது அமருள அதுவே. சுற்றிய சடைமுடி ஈரும் தொழுகல் உற்றவர் உருவி இலரே. தெல்லிய குழலணி சிறுகுடி மேவிய துல்லிய மானுடை ஈரே. துல்லிய மானுடை ஈரும் தொழுகல் உள்ளுதல் செயல் நத முறமே. சென்னல் வயலணி சிறுகுடி மேவிய ஒன்னல் புறமெரி தீரே. ஒன்னல் புறமெரி தீருமை உள்குவர் சொன்னதும் உடையவர் தொண்டே. செற்றி மணி புகழ் சிறுகுடி மேவிய வெற்றிகொள் பிறைமுடி ஈரே. வெற்றிகொள் பிறைமுடி ஈருமை பேணி நஞ்சற்றவர் அருவினை இலரே. திருச்சிற்றம்பலம்.